இந்த ஜட்ஜி வந்துட்டாப்ல, ஜட்ஜி அழைச்சிக்கிட்டு ஏர்போர்ட்டுக்கு போகிறோம். என்ன பாட்டெலாம் ஓடுது உடனே இது எங்கே கிளம்புறோம்ப்பா?
சரி மச்சான்,
அப்படியே இருக்கு. வெயிட் பண்ணுறாப்லையா? பார்த்து போ.
வெயிட் பண்றாங்களா?
ஆமாம், ஃபோன் அடிச்சா என்ன ஒன்று ஃப்ளைட் லேட்டு உடனே வந்துச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பிஃபோராக வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் ஃப்ளைட்டு.
எத்தனை மணிக்கு லேண்ட் ஆயிருக்கு?
ஆ லேண்டா? லேண்ட் எத்தனை மணிக்கு? 9:30 9:45 10 மணி தான் நம்மள்ட்ட சொன்னாப்புல. 9:30 மணிக்கெலாம் வந்திருக்காப்புல.
மணி தான் 10 தானே, 10:40 தானே ஆகுது.
அதான் சொல்கிறேன், வந்து இப்போ ஃபோன் அடிச்சிட்டாப்புல. ஃபோன் அடிச்சுட்டு கிளம்பி போயிட்டுருக்கோம்ப்பா. சொல்ல துவா செய்யுங்க. கரெக்டாக 2.5 மாதம், 2.5 மாதத்தில் 2.5 மாதம் ஓடிடுச்சு.
2.5 மாசம் மாமா ஓடி.
எப்படி ஓடிச்சு பாரு, 2.5 மாதம் ஓடனே தெரிலல்ல. 2.5 மாதம் ஓடுனதே தெரிலப்பா. ஆ
என்ன மச்சான் இது வெளிநாட்டு வாழ்க்கை இப்படியே போமா? 2 வருஷம் கழிச்சு ஊருக்கு போகிறோம், திருப்பி 2 மாசம் இருக்கிறோம், பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு பிரிஞ்சு வந்து கிடக்கும்.
ஆ ஆ ஆ
என்ன வாழ்க்கை இது? இப்படிதான் போயிடுமா?
இப்படியே தான் ஓடிட்டு இருக்கோம், கவலையப்படாத.
எவன் மச்சான் வெளிநாடை கண்டுபிடிச்சான்?
அது சொல்லு ஃபஸ்ட்டு.
ஆ
இந்த போனாப்புல 2 வருஷம் இருந்துட்டு போனாப்புல தம்பி.
ஆ
போயிட்டு கரெக்டாக அந்த 2.5 மாதம் இருந்துட்டு ஊருக்கு வந்துட்டாப்புல. 2 மாதம் தான் இருக்கிறோம் ஊரில். அந்த 2 மாதம் திரும்பி வரக்குள்ள எவ்வளோ கஷ்டத்தில் வரும் தெரியுமா நம்ம?
ஆ
எவ்வளோ வெளிநாடு போனால் 2 வருஷத்தில் சாமர்த்தியம் பண்ணி 2 வருஷத்தில் ஊருக்கு சாமர்த்தியம் பண்ணி வீடு வாசல் கட்டிட்டு வந்துடலான்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா எல்லாம். ஆமா, ஆனா முடியாது. என்னையும் அப்படிதான் சொல்லி அனுப்புனாங்க.
ஜென்ம இடத்துல நம்பாதீங்க.
2 வருஷத்துல வீடு கட்டிடலாம் வந்துடலான்ட்டு.
கட்டிட முடியுமா?
வந்து பார்த்தாதான் தெரியுது வாழ்க்கையை பத்தி.
முடியவே முடியாது. 21 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு வீட்டை கட்டி முடிக்கல தெரியுமா?
ஆமா,
அவ்வளோ கஷ்டத்தில் உட்காந்துக்கிறேன்.
கண்டிப்பாக
இன்னும் என்னன்னா இப்போ தம்பி போனது தெரியல, வந்தது தெரியல, 2.5 மாதம் ஓடிடுச்சு. இந்த இப்போ ஏர்போர்ட் போயிட்டு இருக்கோம்.
2.5 மாசம்
இப்போ பழைய ஃப்ளைட் இது நிறுத்தி வச்சிருக்கேன்.
பழைய ஃப்ளைட்டு தான் அது, டெமோ கிடையாது.
ஆமாம், பழைய ஃப்ளைட். ஆமாம் ஆமாம்.
மேலே நின்று வரக்குள்ள ஸ்ட்ரைட்டா வந்து இறக்குற மாதிரி போய் அந்த வந்து இறக்குற மாதிரி தெரியல.
ஆ ஆமாம், அப்படி தான். ஆனால் கீழே பார்த்தா ஃப்ளைட் தெரியும். அது டிமோல. இது வந்து குவைத் ஏர்வேஸ்ப்பா. இது வந்து குவைத் ஏர்வேஸு. இங்கே குவைத் ஏர்வேஸு தனியாக கொடுத்துட்டாங்க.
இப்போ டேரெக்டா வந்து இங்கேயே போட்டிருப்ப இல்லாம கார்கோக்கு
இங்கே தான் போடுவேன். இந்த பார்க்கிங் தான் நான் போடுவேன். இந்த பார்க்கிங்கில் போட்டு இப்படி நிற்பேன். ஒரு கார்கோ எக்ஸ்பிரஸ் இதை காட்டுது பாரு.
நம்ம அந்த கார்கோன்னு போட்டிருக்கான் எக்ஸ்பிரஸ்.
கார் இது பெரிய பார்க்கிங்கில் எங்கே வேணாலும் போட்டுக்கலாம்.
இதுதான் இல்லை எங்க
நான் என்ன செய்வேன், இங்கே போட்டு விட்டு தான் இப்படி நான் வந்து அந்த ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு வருவேன். இப்போ ஏர் அரேபியா, ஏர் அரேபியா.
ஏர் அரேபியா, ஏர் அரேபியா. ஆமா,
ஆஹா, 10 தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்களே.
சரி. இப்போ நேராக ஃபரோனியா
காஞ்சி அதான் கடுப்படிக்கிறாப்புல. மணி என்ன?
10 அப்படியே ஃபரோனியா போயிருவோம் மச்சான் சாப்பிட.
பரவாயில்ல போயிட முடியா?
ஆமா, அப்படியே ஃபரோனியா போயிட்டு போயிட்டு
ஏர்போர்ட் வந்துடுச்சு, ஏர்போர்ட் வந்துடுச்சு, ஏர்போர்ட் வந்துடுச்சு. தம்பி எங்கே நிற்கிறான்னு தெரில. அந்த நிற்கிறான், அந்த நிற்கிறான்னு தெரில. பாரு, கொஞ்சம் முன்னாடி போ. என்ன சொன்னேன்? 10 மணிக்கு தானே சொன்னேன். ஃப்ளைட் நான் பிஃபோர் இறக்கிட்டானா?
ஏன்டா சீக்கிரமா இறக்கிட்டான்.
ஏன் 9:30 மணிக்கலாமா?
9:30 மணிக்கு 9:45 இறக்கிட்டான்.
நீ 10 மணி சொன்னல, 11 மணி நாங்கள் பிளான் போட்டு வச்சிருந்தோம்.
சீக்கிரமா லக்கேஜ் வந்துருச்சு சீக்கிரமா. நான் தான் பத்தாக்கா காட்டினவனே சக் சக்குன்னு தட்டி விட்டுறான்.
சீக்கிரம். ஓ, அது 10 இருந்தால் உடனே விட்டுருவானு. நம்ம கரெக்டாக இருந்தால் கரெக்டாக விட்டுருவானு உள்ள.
பத்தாக்கானா ஒண்ணுமே ஒரு செகண்ட் கூட இல்லை. பத்தாக்கானா கரெக்டாக வந்துட்டோம். நான் நான் 3/4 மணி நேரம் நிற்கிறேன்.
ஜட்ஜி என்ன ஃபாஸ்ட்டில் வர்றாரு தெரியுமா? நான் சொன்னேன் ஜட்ஜி ஃபோன் அடிச்சுட்டா சீக்கிரமாக என்ன சாப்பிட்றத கொடுத்தாங்களா?
ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே திங்கல,
என்ன டிக்கெட் காட்டு. அது என்ன போர்டிங்? ஏன் போர்டிங் கையில் தூக்கிட்டு வந்துட்டா?
எல்லாமே கையில தான் கொடுக்குறோம்.
வேற என்ன இது போர்டிங் கையில தான் திட்டு வரணும்.
என்ன அது? இது என்ன இப்படி கொடுக்குறாங்க?
கையில தான்
இப்படி கொடுக்க மாட்டாங்கல்ல.
இப்படிதான் கொடுக்குறோம்.
கிளிக்கல?
கிழிக்கல எதுவுமே.
ஏன் கிளிப்பாங்கப்பா?
சாப்பா தான், சாப்பா தான்.
இது கிளிப்பாங்க, கிளிக்கிறதுலப்பா.
கிழிக்கிறதுலாம் இல்லை, கிளி சல்ல கிழிக்கிறானோ சில இது கூட்டம் அதிகமாக
கிளி சின்னது தான் கொடுப்பாங்க.
கடைக்கு போ, சரியான பசி கடைக்கு போ.
இருந்துச்சுன்னா அப்படியே போட்டு போயிடும்.
ஒன்றுமே கொடுக்கலையா ஃப்ளைட்டில்?
இதோப்பா
ஒண்ணுமே இல்லடா, 2 பிளேட் மாறி வந்திருக்கோம். ஒண்ணுமே
ஒன்றுமே கொடுக்கல 2 ஃப்ளைட்லையும். நல்லது தம்பி. வீட்டுக்கு பேசணுமா? என்ன ஊர்லாம் பெருசாகிடுச்சு உங்களுக்கு?
கிலோ கூடிடுச்சு ரகசியம்.
என்ன என்ன வயிறு இவ்வளோ பெருசுல இருக்கு?
7 கிலோ கூடிடுச்சு.
இங்கே பாரு. ஓ,
7 கிலோ.
ஏதோ சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குற வேலை, ஒரு வேலை இல்லை.
பசிக்குது, நானும் சாப்பிடல.
சாப்பிடல.
அப்படியே அழுத்திடும் வண்டி.
நான் ஒன்றுமே சாப்பிடல. சரி, டீ குடிச்சிட்டு வந்தேன்.
என்ன இது?
இல்லை, ஏர்போர்ட்லேயும் வெளியாகிட்டு போயிட்டுருக்கோம்ப்பா. போய் ஃபரவானியில் போய் பொங்கல் சாப்பிட்றோம், இட்லி சாப்பிட்றோம். ஃபரவானி என்ட்ரு ஆகிட்டோம்ப்பா, சாப்பிட போகிறோம். இதான் ஃபரவானியா ஜர்ஜி. ரொம்ப நாள் பிறகு பக்கத்தில் உட்காந்துட்டு போகிறேன் ஜர்ஜி வண்டியில். நான் ஓட்டக்குள்ளலாம் ஒன்றும் தெரிய மாட்டேது ஜர்ஜி.
உண்மையிலே வண்டி ஓட்டுறதோட, ஆமா, வண்டி ஓட்டுறது பக்கத்துல உட்காந்து போனா நல்லா இருக்கு.
ஓட்டுறதுல பக்கத்தில் உட்காந்து போகிறது தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன
நல்லா இருக்கு. ஏன் கேரளா திறந்துருக்கான்ல, இதோ இருக்கேன்.
எங்கெங்க கடை இருக்கு? எங்கே எங்கே சிட்டியில்?
இங்க சிட்டில அந்த கேரளாவில் சாப்பிட போறோம் மச்சான்.
எங்கே சிட்டியில்? எங்கே? ஆமாம் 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 ஆமாம்.
அந்த பீஃப் சப்பாத்தி இருக்கும் பாரு, அதே டேஸ்ட் அதே மீல் இங்க இருக்கு.
இங்கே இந்த கடையில் இருக்கேன்.
இதோ இருக்கு பாருங்க, இதே தான், அதே சேட்டா தான் எல்லாம்.
ஆ, நம்ம கேரளாக்காரங்களா? கேரளா கிடையாது, பரவாயில்லையே.
கேரளா கடை தான். குவைத்தி தான் வந்து திறந்து வச்சிருக்காங்க உங்களுக்கு.
ம், இதோ வருது கடை.
ஆமா, இந்த கடை தான் மச்சான்.
கடை வந்துடுச்சு. ஜட்ஜி கடைக்கு அழைச்சி வந்துட்டாரு.
உள்ள போ அழுத்திருமா? அதோ இருக்கு மச்சான் உள்ள பார்க்கிங்.
எங்கள் இடம் என்ன கொடு, இடம் பார்த்து வண்டி வருது, வண்டி வருது, பார்த்துக்க.
இதோ இதோ அழுத்திட வேண்டியதான் இந்த இடத்துல.
ஒரு வண்டி வருது போகிற ஏற்று எடுத்து பார்க்கிங்களா?
என்னதான் எடுத்துட்டு
ஜட்ஜி ஜட்ஜி. இல்லை இல்லை, நான் டீ மட்டும் குடிக்கிறேன். ஆமாம், சாப்பிடாம வந்திருக்கேன். ஆ,
சாப்பிடாம வந்திருக்கேன், தலைவலிக்குது, போய் படுத்து ஒரு நாள் ஃபுல்லாக தூங்கணும்.
டீ குடி, டீ குடியா, ஒரு டீ குடியா. டீ குடிச்சா சரியாயிடும்ல? டீ குடிச்சா சரியாயிடும், டீ குடிச்சா சரியாயிடும். டீ ஒன்று குடிச்சா சரியாயிடும். ஏன் ஜட்ஜி? டீ ஒன்று குடிச்சா சரியாயிடும்.
டீ ஒன்று குடிச்சா கரெக்டா.